வணக்கம். இன் ஜென்ரல் பொதுமக்களுக்கு ராசின்றது ரொம்ப பரிச்சயமான விஷயம். தன்னோட தாத்தா பாட்டியோ அல்லது அம்மா அப்பாவோ அல்லது ஜாதக நோட்டில் இப்போ நம்ம கம்ப்யூட்டர்லேயே ஜென்ரேட் பண்ணுறோம், அதில் வந்து ராசி இதுதான் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதை வச்சு இன்ன ராசி இன்ன நட்சத்திரம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு கோயிலில் அர்ச்சனை பண்ணும்போதும் சரி, இல்லை ஒரு வரன் தேடும்போதும் சரி, இல்லை ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது கூட டே இவன் சிம்ம ராசிக்காரன், இவங்க வந்து கன்னி ராசிக்காரவங்க, அந்த மாதிரி நம்ம ராசின்றது ரொம்ப பரிச்சயப்பட்டு ரொம்ப காமனாகவே தெரியக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த விம்சோத்ரி தசாபுத்திகள்னு சொல்கிறோம் இல்லையா, எனக்கு குரு தசை நடக்குது, உனக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்கிறதும் வந்து ராசியினுடைய அடிப்படையில் தான். நட்சத்திரம் அமையப்பெறுவதும் ராசியினுடைய அடிப்படையில் தான். இந்த ராசியை ஜாதக கட்டத்திலிருந்து எப்படி Identify பண்ணுறது அப்படின்னா, சந்திரன் அமைந்த இடம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் கன்னி வீட்டில் அமர்ந்திருக்காரு. அப்போது இவருக்கு வந்து கன்னி ராசி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தோன்னா சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு விருச்சிகம். ஸோ இவங்களுக்கு விருச்சிக ராசி அப்படின்றது நம்ம Identify பண்ணுறோம். இதில் என்ன ஒரு பியூட்டினா, நம்ம எல்லாருக்கும் ராசி தான் பரிச்சயமே தவிர லக்னம் பேஸ் பண்ணி தான் ஒருவருடைய வாழ்க்கை நிகழ்வுகள், அவங்க லைஃப் எப்படி இருக்குன்றதுக்கான பலாபலன்களை நம்ம முழுமையாக உறுதியாக சொல்ல முடியும். ராசின்றது ரொம்ப ஜென்ரலான ஒன்று. இப்போ நம்ம கோச்சார பலன்கள்லாம் கூட யூடியூப்லேயோ டிவிலேயோ நிறையா ஜோதிட மேதைகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ராசிக்காரவங்களுக்கு இப்படி இருக்கும், அந்த ராசிக்காரவங்களுக்கு இப்படி இருக்கும், கவனமாக இருக்கணும், நல்லா இருப்பீங்க, அந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான். ஆனால் அது எல்லாமே ஜென்ரலான பலன்கள் தான். நம்மளோட ஜோதிட சிஸ்டமே வந்து பலன் கணிக்கும் முறை வந்து மெயினாக மேஜராக லக்னம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஒருத்தருடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவர் என்ன படிப்பார், அவருக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், குழந்தை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணோன்னா பிரதானமாக யூஸ் பண்ணுறது லக்னம் தான். ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது லான்னு எழுதி ரெண்டு கோடு ஸ்லாண்டிங்காக போட்டிருப்பாங்க, இங்கிலீஷில் எல்ஏன்னு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக Identify பண்ணிட முடியும். அந்த பர்டிகுலர் வீடு வந்து லக்னம்னு சொல்லி சொல்லுவோம். லான்னு மென்ஷன் பண்ண அந்த பர்டிகுலர் வீடு லக்னம்னு சொல்லுவோம். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் லக்னம், லக்னாதிபதி இதை பற்றி வேணும்னா ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ராசி லக்னத்துக்கான வித்தியாசம் இதுதான். நன்றி, வணக்கம்.